இன்னைக்கு என்ன நமக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. சரி, இப்படியே முழிச்சுக்கிட்டே இருந்தேன்னா காலையில் ஆயிரும். எப்படியாவது அப்படி இப்படி திரும்பி திரும்பி படுத்து எப்படியாவது தூங்குவான்.
மன்னா,
இவன் என்ன தூக்கத்தில் எஞ்சி மன்னா மன்னாங்கிறான்?
போராடுவோம் போராடுவோம்.
ஆ, நீ போராடு, நான் உன்கிட்ட மாறாடுறேன்.
மன்னா, உங்கள் உயிரை நான் காப்பாத்துகிறேன்.
என்ன இது, கட்டிட்டு வந்த பொண்டாட்டியே அவன் ஒழுங்காக காப்பாற்ற மாட்டேங்கிறான், இதில் மன்னர் உயிரை எப்படி காப்பாற்றுவான்?
இதோ கிளம்பி விட்டேன் என் ஆயுதத்தோடு, கவலைப்படாதீர்கள் மன்னா.
என்ன கத்தியெல்லாம் வச்சிருக்கான், என்ன கிளம்பிட்டான் எங்கேயோ, என்ன போயிட்டான். ஐயையோ, கடல்ல இருக்கும் உப்பு, இவனை கட்டினது என் தப்பு. ஐயோ, இப்போ என்ன பண்ணலாம், எனக்கு பயமா இருக்கே. நம்ம ஃபர்ஸ்ட் சரோஜாக்கா கூப்பிடலாம், இனிமேலாம் என்னால் இங்கே தனியாக இருக்க முடியாது.
ட்ரிங் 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 ட்ரிங். ஏமா ஏமா, யாரும்மா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறது? ஆ சொல்லு பொண்ணே. ஆ அப்படியா, இந்த வாரம்
எங்க டீ போற இந்த நேரத்துல?
மனுஷனை நிம்மதியாக தூங்க விடுறாங்களாமா? யோ வாரமையா மனுஷன், ஏதோ பொண்ணு வீட்டில் பிரச்சனையா பார்த்துட்டு வந்துடுறையா, நீங்கள் வேற தூங்குங்கய்யா முதல்ல.
ஏக்கோ
என்னாச்சு பொண்ணு, அழாத பொண்ணு, அதான் நாங்கள் வந்துட்டோம்ல.
ஏக்கோ, அந்த லூசு பையனுக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கு போலக்கோ. எனக்கு தெரியாமல் என்னை இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. திடீர்னு எஞ்சாங்க்கா, அண்ணா மன்னா உங்கள் உயிரை நான் காப்பாத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்திலே நடந்து போயிட்டாங்க்கா. ஏக்கோ ஏக்கோ, இனிமே இந்த வீட்டில் நான் இருக்க முடியாதுக்கா தனியா, ப்ளீஸ்க்கா, இன்னைக்கு நைட்டு இங்கே இருங்கக்கா.
சரி பொண்ணு, பயப்படாத, நாங்கள் இங்கேயே இருக்கோம். என்ன சரோஜாக்கோ, சேலையெல்லாம் புதுசாக இருக்கு? அப்படியா, இது பழைய சேலை தாம்மா, நான் கெட்டாம வீட்டிலேயே வச்சிருந்தேன், இன்னைக்கு தான் எடுத்து கட்டியிருக்கேன். நல்லா இருக்கு கவு, பார்க்க நல்லா இருக்கு. சரி, இப்படியே பேசிட்டு இருந்தா வெடிஞ்சிரும், வாங்க தூங்குவோம்.
மா நல்ல தூக்கம். சரோஜாக்காவை காணோம். சரி, அவங்க காலையிலே எஞ்சிருவாங்க, எஞ்சி போயிருப்பாங்க வீட்டுக்கு. ஹா ஹா, இதுக்கு என்ன இப்படி தூங்குதுங்க, ஒருத்தி மேலே ஒருத்தி விழுந்துக்கிட்டு. அம்மா எந்திரிங்க மகாராணிகளா, நானே 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன், எனக்கு மேலே தூங்குறீங்களே.
சரி பொண்ணு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், இல்லைன்னா என் மாமியா ஆடாடுன்னு ஆடிடும். ஈரு பத்துமா போவான், பொண்ணு காப்பி கீப்பி போட்டு தருவா, காப்பி எல்லாம் குடிச்சிட்டு கிளம்பலாம். இவ ஃப்ரீயா கொடுத்தா பெனாயில கூட குடிப்பா.
என்ன காஃபி போட சொல்கிறாங்க? நமக்கு காஃபி போடவே தெரியாதே. சரி, நமக்காக வந்து நைட்டு ஃபுல்லாக தங்கியிருக்காங்க, இவங்களுக்கு ஒரு காப்பி கூட போட்டு கொடுக்கலன்னா எப்படி? சரி, நம்ம என்னத்தையாவது கலக்கி கொடுப்போம். இருங்கக்கா, காஃபி போட்டு கொண்டு வரேன்.
சும்மா இருக்க போர் அடிக்கி. வா பத்துமா, ஒரு ஹோம் டூர் போடலாம். வீட்டை நல்லா சுத்தமாக வச்சிருக்கா. பார்க்கவே வீடு நல்லா அழகாக இருக்கு. மக்களே பாருங்க மக்களே, நாம் இன்னைக்கு ஹோம் ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மக்களே இதான் பெட்ரூமு. இங்கே தூங்கலாம், கதை படிக்கலாம், சண்டை போடலாம். ஏக்கோ, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களாக்கோ? ஆமாம் பத்துமா, உனக்கு இது தெரியாதா? கைப்புள்ள கார்ட்டூன்னு ஒரு சேனல் வச்சுருக்கேன். எல்லாம் டே டு டே அப்டேட் பண்ணிடுவேன். மக்களே, என் சேனலை லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாங்க. அப்படியாக்கோ, இந்தா இப்போவே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். வா பத்துமா, அடுத்த ரூம் போவோம். பாருங்க மக்களே, இதான் ஹாலு. இங்கே ஒரு சோஃபா போட்டிருக்காங்க. போய் உட்காந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சோஃபா நல்லா புசு புசுன்னு இருக்கு. என்ன பத்துமா? ஆமாக்கோ, உட்கார நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்குக்கோ. அதான் பார்க்க எப்படி விலை அதிகமாக தான் இருக்கும். எப்படி பட்ஜெட் 1 லட்சம் வந்திருக்கும். அப்படியாக்கா சொல்கிறீங்க? ஆமாம் பின்ன, இப்போ தான் கஸ்டமைஸ்டு சோஃபாலாம் பண்ணிக்கலாமே, அந்த மாதிரி பண்ணியிருப்பா. எப்படியும் லட்சத்தில் வந்திருக்கும். பாருங்க மக்களே, இது ஒரு உட்டன் டேபிள். இது நல்ல தேக்கு, தேக்குலேயே அந்த காலத்திலே செஞ்சிருப்பாங்க போல. இது எப்படி இன்னைக்கு லட்சம் கோடிக்கு போகும்? இவ என்ன லட்சங்கிறா கோடிங்கிறா, இவ சொல்லல நம்பலாமா நம்பக்கூடாதா? வா பத்துமா, அடுத்து கிச்சன் போகலாம். என்ன பண்ணே, காப்பி எல்லாம் ரெடியா?
போட்டுட்ருக்கேங்க்கா.
பார்த்தீங்களா மக்களே, இதான் மாடர்ன் கிச்சன். கொஞ்சம் தள்ளிக்க பொண்ணு, நான் தான் கிச்சன் டூர் போட்டிருக்கேன்ல. எம்மா ஓவன்லாம் வச்சிருக்காளே, பார்க்க சூப்பராக இருக்கு. ஆ, அடுத்து அந்த பக்கம் போவோம். கேஸு, அந்த பக்கம் சிங்க்கு. மேலெல்லாம் நல்ல பாக்ஸ் பாக்ஸாக போட்ட ரூம் மாதிரி அழகழகாக கப்போர்டு செஞ்சு வச்சிருக்கிய பொண்ணு. நல்லா அழகாக இருக்கு பொண்ணு. நல்ல மாடர்ன் கிச்சன் தான் செஞ்சு வச்சிருக்க.
ஆமாக்கோ, இதெல்லாம் அவர் ஐடியா தான்க்கோ.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. பத்துமா கொஞ்சம் தள்ளி ஃப்ரிட்ஜ் எல்லாம் பார்ப்போம்.
ஏக்கோ, ஃப்ரிட்ஜெல்லாம் கொஞ்சம் அழுக்காக இருக்குக்கோ, எதுவுமே எடுத்து வைக்கலக்கோ. இன்னொரு நாள் வந்து ஃப்ரிட்ஜு டூர் போடுங்கோ.
அப்படிங்கிற பொண்ணு. சரி சரி, வீட்டுக்கு போவோம், லேட் ஆயிட்டு. காப்பி கொண்டு வா பொண்ணு. பெரும்பாலும் நான் எங்கள் வீட்டில் பூஸ்ட்டு தான் குடிப்பேன். இன்னைக்கு உங்கள் வீட்டில் வந்தனால காஃபி குடிக்கிறேன். ஹார்லிக்ஸ் பூஸ்ட் வேற இருந்தாலும் எனக்கு தனியாக எடுத்துட்டு வா, ஒரு பிரச்சனை இல்லை. பூஸ்டா பூஸ்ட்டு. இவங்க மாமியார்கிட்ட பேசிட்டாலையும் எங்கள் வீட்டில் எப்பவும் கடும் காப்பி தான் குடிப்பாங்கன்னு இது பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்னு பீத்திக்கிட்டு அலையுது.
அதெல்லாம் இருக்குக்கா, பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு போட்டு கொண்டு வரேங்க்கா, போங்க.
அப்பனா சரி அப்பனா சரி சரி, வேமா வா பொண்ணு.
இக்கோ, என்றைக்கும் நான் டீ போட மாட்டேன், என் வீட்டுக்காரர் தான் போடுவார். இன்னைக்கு நான் தான் உங்களுக்காக போட்டு கொண்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கக்கோ.
இன்னைக்கு தான் போட்டிருக்காளா? ஐயோ, எதுக்கு ரிஸ்க்கு, நாம குடிக்க வேண்டாம்ப்பா. அப்படியா பொண்ணு, பரவாயில்ல பரவாயில்ல, போக போக வந்துடும் அதெல்லாம். மனம் நல்லா இருக்கு பொண்ணு. ஐயா, என்ன ஒரு மாதிரி உப்பு கரிக்குது?
உப்பும் சீனியும் ஒரே கலரில் இருந்தது. ஒருவேளை உப்பை தூக்கி போட்டோமோ? ஏக்கோ சாரிக்கோ, உப்பை போட்டேன்னு நினைக்கிறேன்.
அடி பாவி, இதுக்கு என் வீட்டிலே போய் காப்பி குடிச்சிருப்பேனே நானு. ஐயோ, என்ன ஒரு மாதிரி வயிற்று கலக்குது. ஃப்ரீயாக மில்க் கிடைக்குதுன்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டாளே. பொண்ணு, வயிற்ற கலக்குது பொண்ணு, நான் வீட்டுக்கு போகிறேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். நான் வாரம்மா, என்னால் நிற்க முடியலம்மா. பொண்ணு சூப்பர் பொண்ணு, வசமாக வச்சு செஞ்சிட்ட நீ.
இல்லைக்கோ, நான் நிஜமாவே தெரியாம தான் போட்டுட்டேன்.
நீ தெரிஞ்சு செஞ்சியோ இல்லை தெரியாமல் செஞ்சியோ, இன்னைக்கு நாலு முடி காலி.
<laughs>